அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வந்துட்டு நியூமராலஜி பவிஷ்யம் பற்றி, டெய்லி பவிஷ்யத்தை பற்றி சொல்கிறேன். இன்றைக்கி டேட் வந்துட்டு 23/8/2025, 23/8/2025 சனிக்கிழமை. அதாவது சனி பகவானுடைய அனுகிரகமும் திருப்பதி வெங்கடாச்சலபதியுடைய அனுகிரகமும் இன்னைக்கு நாளில் வந்துட்டு ரொம்பவுமே நிறைஞ்ச நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த டேட்டில் சைக்கிக் வந்து 5, டெஸ்டினி வந்து 4, ரொம்பவுமே அருமையான ஒரு காம்பினேஷன் நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாள் வந்துட்டு எல்லாருக்குமே ஒரு பொதுவாக நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் வந்துட்டு யாருக்கு வந்துட்டு இந்த டேட் ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, 1 to 25 age உள்ளவங்களுக்கு வந்துட்டு ஒன்லி 5ஆம் நம்பர் மட்டும்தான் இன்றைக்கி ரொம்ப சிறந்த நாளாக அமைஞ்சிருக்கு. 5ஆம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த 1ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதி 25 வயசு உள்ளவங்களுக்கு இந்த 5ஆம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு டபுள் பட்டு சந்தோஷம், சக்ஸஸ். வேறு எந்த டேட்டுக்குமே இன்றைக்கி நாள் நல்லா இல்லை. 5ஆம் தேதியில் பிறந்தவங்க நீங்கள் தைரியமாக எந்த காரியத்தை கூட பகவான் சனி பகவானையும் திருப்பதி வெங்கடாச்சலபதியும் நீங்கள் வேண்டிக்கிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தலாம். ரெண்டாவது வந்துட்டு அதே போல் 25லேருந்து 50 வயது உள்ளவங்க யாருக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு சொன்னோம்னா 1 5 அவங்களுக்கு வந்துட்டு நாள் ரொம்ப 1 5 7 9 இந்த 4 நாளில் பிறந்தவங்களுக்கு 1ஆம் தேதி, 5ஆம் தேதி, 7ஆம் தேதி, 9ஆம் தேதி பிறந்த 4 பேருக்கு வந்துட்டு ரொம்பவுமே அருமையான அற்புதமான நாள். பகவானுடைய அனுகிரகம், சனி பகவானும் திருப்பதி வெங்கடாச்சலபதியுடைய அனுகிரகங்கள் நிறைஞ்சிருக்கு. இதுலேயும் 5ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு வந்துட்டு டபுள் பட்டு சந்தோஷம். இன்றைக்கி அவங்களுக்கு சக்ஸஸ், வெற்றி. அவங்க எந்த ஒரு வேலையை கூட தைரியமாக செஞ்சனா அவங்களுக்கு அந்த பகவானுடைய அனுகிரகம் அந்த அளவுக்கு கிடைக்கும். மூணாவதாக சொல்ல போனோம்னா 50லேருந்து 75 வயது உள்ளவர்களுக்கு யாருக்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப நாள் நல்ல நாள் அப்படின்னு பார்த்தோம்னா 1 5ல் பிறந்தவங்க, 1ஆம் தேதி 5ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் இன்றைக்கி ரொம்ப நாள் நல்லா இருக்குது. அதுலேயும் வந்துட்டு 5ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு டபுள் பட்டு சந்தோஷம். இந்த 1 to 75 ஏஜில் உள்ள எல்லாத்துலேயும் இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா இந்த டேட்டில் இந்த சைக்கிக் டெஸ்டினி எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது 5ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. எங்கள் சேனலை பார்த்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.